ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
நவ கிரகங்களின் அசுரகுரு என போற்றப்படுபவர் சுக்கிர பகவான். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம் ஆகியவை இன்றி அமையாதது. இத்தகைய மகிழ்ச்சி, சந்தோஷம், மனைவி, குடும்ப வாழ்க்கை ஆகியவற்றை அமைத்துக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். களத்திரக்காரகன் என திருநாமம் கொண்டவர். லட்சுமி தேவியை அதி தேவதையாக கொண்டவர். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வலுத்திருக்க வேண்டும். ஜாதகத்தில் இவருடைய சேர்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பாக சனி பகவான் ராகு பகவானுடன் சுக்கிர சேர்க்கை ஏற்பட்டால் அந்த ஜாதகரின் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பல பாதிப்புகள் ஏற்படும். சுப கிரகங்களில் பார்வை இருந்தால் மட்டுமே பாதிப்புகள் சற்றே குறையும். நவ கிரகங்களில் அதிக ஆண்டுகள் தசையாக கொண்டவர் சுக்கிர பகவான். மொத்தம் 20 ஆண்டுகள். அவ்வாறு சுக்கிர பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் மத்தின்ப வயதில் வந்து பலமாக இருந்துவிட்டால் அந்த 20 வருடமும் அவர் குபேர சம்பத்துக்களை அடைவார். லட்சுமி யோகத்தை முழுமையாக அடைவார். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் மே மாதம் 19ஆம் தேதி, அதாவது வைகாசி மாதம் 6ஆம் தேதி மேசமனையில் இருந்து ரிஷபமனைக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். தனது சொந்த வீட்டில் அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். குருவோடு சேர்க்கை, சூரியனோடு சேர்க்கை, புதனோடு சேர்க்கை என இந்த பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. மே மாதம் 19ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரை 24 நாட்கள் சுக்கிர பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த பெயர்ச்சியால் பெண்களே அதிக அளவில் நன்மைகள் அடையப் போகின்றனர். ஆசைப்பட்ட ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிப்பீர்கள். அடைபடாத கடனை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். அடகில் உள்ள பொருட்களை மீட்க அரிதான காலகட்டம் இதுவாகும். இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே வந்து ஆட்சி புரிகிறார். மிகவும் பலம் வாய்ந்த காலகட்டமாகும். இந்த 24 நாட்கள் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரப்போகிறார் சுக்கிர பகவான். ராசியிலேயே குரு அமர்ந்து இருந்தாலும் குருவோடு சுக்கிரன் இணைவதால் பாதிப்பு எதுவும் இல்லை. சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதால் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை எண்ணத்தில் தெளிவையும் பேச்சில் விவேகத்தையும் உண்டாக்கும். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் மன உற்சாகம், சுறுசுறுப்பு, மனத்தெளிவு ஏற்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் மற்றவர்களின் தலையீடு இருக்காது. இதனால் எந்த முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
எனவே தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். 10இல் இருக்கும் சனி பகவானால் உழைப்பில் கடினம் இருக்கும். ராசியில் ஆட்சி பெற்று இருக்கும் சுக்கிர பகவான் அதற்குரிய பலனை தருவார். இவ்வாறாக சனியும் சுக்கிரனும் தொழில் வியாபாரத்தில் சீரிய வெற்றியும் பொருளாதார முன்னேற்றத்தையும் அளிப்பார்கள். இக்காலகட்டத்தில் உங்களின் வேலையாட்கள் மிகவும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் யோகமான காலகட்டமாகும். பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் உண்டு. சக ஊழியர்கள் பகையில்லாமல் நட்பு பாராட்டுவார்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளால் பெற்றோருக்கு நற்பெயர் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரை திருமணமான பெண்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே நல்ல புரிதல் உண்டாகும். எண்ணிய காரியங்கள் எளிதாக நிறைவேறும். நகை பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மனம் உற்சாகம் அடையும். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவு எடுப்பீர்கள். திருமணம் ஆகாத பெண்களுக்கு குருபலம் இல்லை என்றாலும் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் திருமண முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமையும். கலைத்துறையினரை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி சாதகமாக உள்ளது. உங்கள் படைப்புகள் பலதரப்பட்ட மக்களால் பாராட்டப்படும். தடைகள் அகலும். புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு இருப்பதனால் எண்ணத்தில் தெளிவு இருக்கும். மக்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். காரிய வெற்றி உண்டாகும். அரசு சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டு. அரசியலில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை மனதில் குழப்பம் இருக்காது. மனத்தெளிவு இருக்கும். விரும்பிய பாடங்களை தேர்ந்தெடுப்பீர்கள். பெற்றோர்களின் ஆதரவும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலும் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் ஆளுமை திறனை அதிகரிப்பதோடு எண்ணங்கள் ஈடேறும். கடன் அடைபடும். மனதில் நிம்மதி பிறக்கும். கடன் அடைபட ஒரு மார்க்கம் என்னவென்றால் விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சமயபுரம் மாரியம்மன் அல்லது அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருவுருவப்படம் இருப்பின் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த 24 நாட்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். பணவரத்து இருக்கும். கடன் அடைபடும். சாதகமான பலன் கிடைக்கும். இனி சுக்கிர பகவானின் அருளை முழுமையாக பெற வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன என்பதனை பற்றி காண்போம். வெள்ளிக்கிழமை என்பது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாளாகும். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமியை வழிபடுவதற்கு சிறப்பான கிழமையாக கருதப்படுகிறது. நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியும் குபேரனும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலாபலன்களை கொடுக்கிறார்கள். அதை அனுபவிக்க செய்யும் பொறுப்பு சுக்கிர பகவான் பார்த்து கொள்கிறார். ஒருவர் செல்வந்தராக இருப்பதற்கு ஜாதகத்தில் சுக்கிரன் அருள் கட்டாயம் இருக்க வேண்டும்.
சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை வரும் நேரத்தில் இவ்வாறு வழிபாடு செய்தால் சுபபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றால் உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். சொத்து சுகங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் செய்துவிடும். பெரிய பெரிய பணக்காரர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களிடம் எவ்வளவு காசு கொட்டி கிடந்தாலும் சுக்கிர தசை இல்லை என்றால் அவ்வளவு பணமும் வீண் விரயமாகத்தான் போகும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் செய்தே சொத்துக்கள் அழியும் நிலை வரும். இதற்கு சுக்கிர பகவானுடைய வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்பது உரிய தினமாகும். சுக்கிரன் அருள் பெற வீட்டில் வெள்ளி பொருட்களை பயன்படுத்துவது நலமாகும். வெள்ளியில் சுக்கிரன் வசிப்பதாக ஐதீகம் உள்ளது. வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். சுக்கிர வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலம் சுக்கிரகோரை ஆகும். அதனை தவறவிட்டால் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை சுக்கிரகோரை நிகழ்கின்றது. அதையும் தவறவிட்டால் இரவு 8 மணி முதல் 9 மணி வரையிலான சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபாடுகள் செய்து பயன்பெறலாம். இவற்றில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான முதல் சுக்கிரஹோரையில் சுக்கிர வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து சுக்கிர பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து கல்கண்டு சேர்த்த சர்க்கரை பொங்கலை நைவேத்தியம் படைத்து வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சுக்கிர தசை நடப்பவர்களும் சுக்கிரன் நீச்சம் பெற்ற ஜாதகக்காரர்களும் இந்த வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சுக்கிர தசை நடக்கும் பொழுது சுக்கிர வழிபாடு செய்து வர வருமானத்தை சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு உரிய வகையில் பயணிக்க செய்யும். வீடு, நிலம் வாங்குவது, ஆடம்பர பொருட்கள், சொத்துக்கள் போன்றவற்றை வாங்க வைக்கும். அதுவே சுக்கிரன் நீசம் பெற்ற காலத்தில் இந்த வழிபாடு செய்பவர்களுக்கு வீண் விரயங்கள் இல்லாமல் ஓரளவிற்கு வறுமையிலிருந்து பிழைக்கச் செய்யும். வெள்ளிக்கிழமையில் நவக்கிரக கோவிலுக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். வெள்ளை நிற நைவேத்தியங்கள் தயார் செய்து கோவிலில் வரும் பக்தர்களுக்கு தானம் செய்யலாம். இவ்வாறு செய்து வர சுக்கிரனின் முழு அருளும் கிடைக்கப் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைவீர்கள்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.